ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إذا مات العبد انقطع عمله إلا من ثلاث: صدقة جارية، أو علم ينتفع به، أو ولد صالح يدعو له، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஹத்தாபுகள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் வல்லநாயனின் கிருபையும் மகஃபிரத்தும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ஜும்மாவுடைய தினத்தன்று நாம் எல்லாம் நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய வக்ஃப் திருத்த சட்டத்தை குறித்து, அதில் எப்பொழுது எப்படியெல்லாம் திருத்தங்களை மேற்கொண்டு திருட்டுச் சட்டங்களாக அவைகள் ஒன்றிய அரசால் அமல்படுத்தப்பட்டு இருக்கின்றது என்பதை குறித்து நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். இஸ்லாமிய ஷரியத்தை கட்டமைத்த ரப்புல் ஆலமீன் அவர் ஒருவர் மரணிக்கின்ற பொழுது சொத்தினுடைய மூன்றில் ஒரு பங்கினை தான் விரும்பிய பிரகாரம் செலவு செய்யலாம், தானமாக எழுதிவிட்டு போகலாம், தர்மம் செய்து கொள்ளலாம் என்கின்ற உரிமையை தந்திருக்கின்றது. மரணம் வருவதற்கு முன்பாகவே இப்பேற்பட்ட அருமையான சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி உங்களுடைய மண்ணறைகளை வெளிச்சமாக ஆக்கிக் கொள்ள நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள், இப்படி உதவி செய்வதின் மூலமாக என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றது.
அப்படி வாய்ப்பை தவறியவர்கள் எல்லாம் மரணத்திற்கு பிறகு இறைவனிடத்திலே எனக்கு கொஞ்சம் அவகாசம் தா, நான் தர்மம் செய்துவிட்டு வருகின்றேன், அதனால் என்னுடைய வாழ்க்கையை மறுமை வாழ்க்கையை நான் ஒளிமயமானதாக ஆக்கிக் கொள்கின்றேன் என்று மரணித்தவர்கள், வாய்ப்பை தவறவிட்டு மரணித்து போனவர்கள் கேட்கின்ற செய்தியையும் இறைவன் திருக்குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றான். وَأَنْفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ. மௌத் வருவதற்கு முன்பாகவே உங்களுடைய சொத்திலிருந்து சிலவற்றை நிலையான தர்மமாக மண்ணறைக்கு வெளிச்சமாக நீங்கள் செலவு செய்துவிட்டு இங்கே வாருங்கள், மண்ணறைக்கு வாருங்கள். ஃபயகூலு, அப்படி வாய்ப்பை தவறிவிட்ட ஒரு மனிதன், ரப்பி லௌலா அகர்தனி இலா அஜலின் கரீப், எனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் தா, எனக்கு மீண்டும் உயிர் தந்து என்னை உலகிற்கு அனுப்பி வை, என்னுடைய சொத்தில் சிலவற்றை நான் தானமாக வழங்கிவிட்டு வருகின்றேன், நான் வாய்ப்பை தவறிவிட்டு விட்டு வந்து விட்டேன் என்று கதறுவதையும், தவறிவிட்ட வாய்ப்பை குறித்து அவன் நான் ஒரு மோசமான சூழ்நிலையில் இங்கு வந்து விட்டேன் என்று கை சேதப்படுவதையும் இறைவன் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். ரப்பி லௌலா அகர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன். இதோ தானம் தர்மம் செய்துவிட்டு வந்திருந்து வந்திருந்து ஏராளமான நல்ல சூழ்நிலைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் போல் நானும் அப்படி சுகம் அனுபவிக்க ஆசைப்படுகின்றேன் என்று வாய்ப்பை தவறவிட்டவனுடைய கூக்குரலை இறைவன் பதிவு செய்து வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நபிமொழியில் இப்படி குறிப்பிடுவார்கள், ஒருவன் மரணித்து விட்டால் அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் நின்றுவிடும். இனி அவன் நினைத்தால் கூட நல்ல காரியங்களை செய்ய முடியாது. அப்படி அவன் நல்ல காரியங்களை மறுமைக்கு பிறகும் மரணித்ததற்கு பிறகும் அவனுடைய மண்ணறை வாழ்வுக்கு வெளிச்சத்தை தேடிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மூன்றே மூன்று விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். ஒன்றாவது சதகத்துன் ஜாரியா, பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு விட்டு செல்கின்ற அவனுடைய சொத்து, அவனுடைய தர்மம். இரண்டாவது இல்முன் யுன்தஃபா பிஹி, அவன் செய்த கல்வி சேவை. மூன்றாவது வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவனுக்காக பிரார்த்தனை செய்கின்ற குழந்தை. இந்த மூன்றையும் நீங்கள் உலகில் செய்துவிட்டு வந்தால் உங்களுடைய மண்ணறை வாழ்க்கை வெளிச்சமாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார்கள். இஸ்லாம் அறிமுகப்படுத்தி தான தர்மத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது முதல் யாரெல்லாம் வக்ஃப் செய்கின்ற அளவிற்கு சொத்தை வைத்தார்களோ அந்த அனைத்து தோழர்களும் வக்ஃப் செய்துவிட்டு போனார்கள் என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மின் அஃலலி அன்வாஇ ஸதகதி, தர்மம் செய்கின்ற வகைகளிலேயே ஆக மிகச் சிறந்தது என்றால் வஅன்ஃபஉஹா அக்ஸருஹா அஜ்ரன், எது அதிக கூலியை பெற்று தருமோ, எது மக்களுக்கு அதிக பிரயோஜனம் உள்ளதாக, தனக்கும் மக்களுக்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்குமோ அதுதான் ஆகச் சிறந்த தர்மம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு பிறகு நபி தோழர்கள் தங்களால் யாருக்கெல்லாம் வக்ஃப் செய்கின்ற அளவிற்கு வசதி வாய்ப்பை பெற்றார்களோ அந்த அனைத்து தோழர்களும் வக்ஃப் செய்தார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்படி வக்ஃப் செய்த நபி தோழர்களின் எண்ணிக்கை எண்பதை தாண்டி இருந்தது அந்த காலகட்டத்தில் என இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் பதிவு செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த வக்ஃப் நடைமுறை என்பது இஸ்லாம் அறிமுகப்படுத்தப்பட்ட காலத்திலிருந்து இன்று வரைக்கும் அது தொடர்ந்து வருகின்றது. யாரெல்லாம் செல்வந்தர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய குடும்பத்திற்கு தேவையானது போக மிதமிஞ்சியவற்றை அல்லாஹ்வுடைய பாதையில், இறைவனுடைய பாதையில், பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக வேண்டி வக்ஃப் செய்து வந்திருக்கின்றனர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் தொட்டு. இந்தியாவை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுதே இந்தியாவில் இஸ்லாம் அறிமுகமாகிவிட்டது. அதற்கு சான்றாகத்தான் கேரளாவில் இன்றளவும் முதல் முதலாக கொடுங்கை நல்லூரில் கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் ஹிஜ்ரி ஐந்திலே கட்டப்பட்டிருக்கின்றது. இன்றளவும் இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோதே இந்தியாவிற்கு பரவி இருக்கின்றது என்பதற்கு சான்றாகத்தான் ஹிஜ்ரி ஐந்தில் கேரள மாநிலம் கொடுங்கநல்லூரில் அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டு இருக்கின்றது. அதே போன்று கிபி நம்முடைய மன்னர்களுடைய ஆட்சி காலம் என்று பார்த்தால் கிபி எழுநூத்தி பனிரெண்டு முகமது பின் காசிம் சிந்து நதியை அவர்கள் கைப்பற்றி சிந்து நதியை ஆண்டதிலிருந்து தொடங்கி கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது திப்பு சுல்தான் ஷஹீத் வீர மரணம் அடைகின்ற வரை இந்தியர்களுடைய ஆட்சி காலம் சுமார் ஆயிரம் ஆண்டுகளாக நடைபெற்று வந்திருக்கின்றது. அன்றும் அன்றும் கூட ஏராளமான சொத்துக்கள், வக்ஃபுடைய சொத்துக்கள் பயன்பாட்டிலே, பொதுமக்களுடைய பயன்பாட்டிலே இருந்திருக்கின்றது. இப்படி ஏகப்பட்ட வக்ஃப் சொத்துக்களை இஸ்லாமியர்கள் தங்களுடைய மறுமை நல்வாழ்விற்காக வேண்டி தானமாக, தர்மமாக பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு விட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த வரிசையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கணக்கீடு நடத்துகின்ற பொழுது, வக்ஃப் சொத்துக்களை கணக்கிடுகின்ற பொழுது சுமார் ஏழு லட்சத்திற்கும் அதிகப்பட்ட சொத்துக்கள் இருக்கின்றது. வருமானங்கள் தரக்கூடிய வக்ஃப் சொத்துக்கள் இருந்து இருக்கின்றது. தமிழகத்தில் மட்டுமே அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வக்ஃப் சொத்துக்கள் இருக்கின்றது. அதற்கென்று முப்பத்தி இரண்டு வக்ஃப் போர்டுகள் இந்தியாவை பொறுத்தளவில் இன்றளவும் நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது.
இதுதான் வக்ஃப் சொத்துகள். அது நடைமுறைக்கு வரப்பட்டு அதற்கென்று ஒரு தீர்ப்பாயம் அமைத்து அதற்கென்று ஒரு வக்ஃப் போர்டை நிறுவி அந்த வக்ஃப் சொத்துக்களை எப்படி முறையாக சரியாக பாதுகாக்க சொல்லி இருக்கின்றதோ, என்ன விதிமுறையின் கீழ் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு பயன்படுத்த வேண்டும் என்று வக்ஃப் செய்தவர்கள் நிர்ணயித்து விட்டு போனார்களோ அந்த அடிப்படையில் தான் வக்ஃப் போர்டு இன்றளவும் அதனை கடைபிடித்து வருகின்றது. ஒருவர் தன்னுடைய நலனுக்காக வேண்டி என்னுடைய சொத்தை இதற்காக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி இருந்தால் அவருடைய நன்மதிப்பை கருத்தில் கொண்டு வக்ஃப் போர்டு அதற்காக மட்டும்தான் அந்த சொத்தை பயன்படுத்தி வந்திருக்கின்றது. இப்பேற்பட்ட இந்த அற்புதமான சட்டத்தை தான் அரசியல் சாசனத்திற்கு எதிராக ஒன்றிய அரசு அந்த சட்ட திருத்தத்தை அந்த சட்டத்தை திருத்தி தங்களுடைய திருட்டு சட்டத்தை அமல்படுத்தி இருக்கின்றனர் கடந்த ஏப்ரல் இரண்டாய இரண்டாம் தேதி. அப்படி அந்த பில்லை பாஸ் செய்து மட்டும் இல்லாமல் குடியரசு துணை தலைவருடைய கையெழுத்தின் அடிப்படையில் அந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை வக்ஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து என்கின்ற அந்த சட்டத்தை திருத்தி வக்ஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பதாக அவர்கள் திருத்தி அமைத்திருக்கின்றார்கள். இது எப்படியெல்லாம் நமக்கு திருட்டு சட்டம் என்று நாம் சொல்ல வருகின்றோம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாற்பத்தி நான்கு திருத்தங்களை மட்டுமே நாங்கள் இதில் செய்திருக்கின்றோம் என்று ஒன்றிய அரசு சொல்கின்றது. ஆனால் நாற்பத்தி நாலு அல்ல, சுமார் நூத்தி பதினைந்து திருத்தங்களை செய்து வக்ஃப் சொத்தையே கேள்விக்குள்ளாக ஆக்கி அந்த சட்டத்தையே அந்த வக்ஃபுடைய பராமரிப்பையே நிர்மூலமாக ஆக்கி இருக்கின்றது மத்திய அரசு. ஒரு திருத்தம் அப்படின்னா ஒன்னு ரெண்டு விஷயங்களை திருத்தலாம், ஏதாவது கால சூழ்நிலைக்கு தோதுவாக அதன் சட்டங்களை திருத்தலாம் என்று பெயர். ஆனால் நூத்தி பதினைந்து திருத்தங்களை மேற்கொண்டு இதை திருத்த சட்டமாக இல்லாமல் திருட்டு சட்டமாக அமல்படுத்தி இருக்கின்றது ஒன்றிய அரசு. சுமார் நாற்பத்தி ஐந்து ஷரத்துகளை முழுமையாக நீக்கி இருக்கின்றது. முப்பத்தி மூணு புதிய புதிய விதிமுறைகளை அமல்படுத்தி இருக்கின்றது, சேர்த்திருக்கின்றது. கூடுதலாக முப்பத்தி ஏழு விதிமுறைகளை முற்றிலுமாக அது அகற்றி இருக்கின்றது. ஆக மொத்தத்தில் நூத்தி பதினைந்து திருத்தங்களை கொண்டு வந்து இந்த வக்ஃப் சொத்தையே கேள்விக்குள்ளாக ஆக்கி இனி இந்த வக்ஃப் சொத்து எப்படி வேண்டுமானாலும் நாசகரம் பண்ணலாம் என்கின்ற, அதுவும் சட்டப்பூர்வமாக இதை அபகரிக்கலாம், சாதாரணமாக அபகரித்தால் மட்டும்தான் இதை கேள்விக்குள்ளாக்க முடியும், வழக்கு தொடர முடியும். எனவே சட்டப்பூர்வமாக இதை அபகரிக்கலாம் என்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி இருக்கின்றது ஒன்றிய அரசு. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிலே ஒரு மாற்றி அமைக்கப்பட்ட ஒரு விதிமுறை, ஒருவர் புதிதாக இஸ்லாத்திற்கு வருகின்றார் என்று சொன்னால் ஐந்து வருடங்களுக்கு பிறகுதான் அவர் தன்னுடைய சொத்தை வக்ஃப் செய்வதற்கான உரிமையை பெறுகின்றார் என்று சொல்லுகின்றது. வக்ஃப் என்பது அவர் தானாக முன்வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சொத்து. அந்த ஐந்து வருடங்களில் அவர் மரணித்து விட்டால் என்ன செய்வது? அது இது அவரவருடைய தனிப்பட்ட உரிமை. அவர் எப்பொழுது வேண்டுமானாலும் தாராளமாக வக்ஃப் செய்யலாம், வக்ஃப் செய்ய முன் வரலாம். ஐந்து ஆண்டுகளில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒரு புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தால் ஐந்து வருடத்திற்கு பிறகுதான் அவர் வக்ஃப் செய்யக்கூடிய உரிமையையே பெறுகின்றார் என்று ஷரியத்தினுடைய சட்டத்தில், மார்க்க சட்டத்தில் கை வைத்திருக்கின்றது. இரண்டாவதாக நாம் வக்ஃப் சொத்தை பராமரிக்கின்ற பொழுது ஷரியத் காட்டுகின்ற வழிமுறை, எதற்காக பயன்படுத்த வேண்டும் என்று வக்ஃப் செய்தவர் சொல்லிவிட்டு போனாரோ, எந்த நிபந்தனையை இட்டுவிட்டு போனாரோ, பள்ளிவாசலில் இந்த பாய் தொழுவதற்கு மட்டும்தான், பள்ளிவாசலில் இந்த விளக்கு தொழுகையாளிகளுக்கு மட்டும்தான், பள்ளிக்கு வருபவர்களுக்கு மட்டும்தான் கழிவறையை பயன்படுத்துகின்ற உரிமை இருக்கின்றது என்று எதற்காக வேண்டி அவர் வக்ஃப் செய்துவிட்டு போனாரோ அதை காலம் உள்ளளவும் அந்த வக்ஃப் போர்டு கடைபிடித்து வர வேண்டும். இதுதான் ஷரியத்தினுடைய விதிமுறை. ஆனால் இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய திருத்த சட்டங்களை பொறுத்தவரையில் ஒன்றிய அரசு தான் நினைத்தால் அதை எதற்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். தான் நினைத்தால் அந்த பள்ளிவாசலை காவிகளுடைய கூடாரமாக ஆக்கலாம். தான் நினைத்தால் தர்காக்களை எப்படி வேண்டுமானாலும் இடித்து தள்ளலாம். தான் நினைத்தால் வக்ஃப் செய்யப்பட்டு நடைபெற்று வருகின்ற மதரசாக்களை என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று வக்ஃப் சொத்தை நிர்ணயிக்கின்ற முறையை ஒன்றிய அரசு கைப்பற்றி இருக்கின்றது. ஏற்கனவே இந்த அறநிலையத்துறையா இருக்கட்டும், தொழிலாளர் நல வாரியமா இருக்கட்டும், அல்லது வகுப்பா இருக்கட்டும், இது எல்லாமே அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. அரசுடைய கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டு இவைகள் எல்லாம் கிடையாது. விதிமுறைகளை பின்பற்றுவது மட்டும்தான் தனிநபர் தனி லா முஸ்லீம் லா என்ற அடிப்படையில் ஷரியத்துடைய விதிமுறைகளை பின்பற்றுவதை உடைய இந்து அறநிலைத்துறையாக இருக்கட்டும், தொழிலாளர் நலவாரியமாக இருக்கட்டும், வகுப் போர்டா இருக்கட்டும், இது எல்லாமே அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது, இயங்கி வருகின்றது. இப்பேற்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையை திருத்த சட்டத்தை அரங்கேற்றி இருக்கின்றன. இன்னொரு முக்கியமான விஷயம், வாய்மொழியாக வக்ஃப் செய்தால் அது செல்லாது என்கின்ற திருத்த சட்டத்தை மேற்கொண்டு வரு இருக்கின்றது. ஒருத்தர் வாய்மொழியா சொல்லிட்டு போனார். அதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, நமக்கே அவர்கள் குர்ஆனை சொல்லித் தருகின்றனர்.
உங்க குர்ஆன் தானே எல்லாத்தையும் எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்ய சொல்கின்றது. எனவே எழுத்துப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட சொத்துக்கள் தான் வக்ஃப் சொத்துக்களாக நடைமுறைப்படுத்தப்படும், அதை அவ்வாறு பின்பற்றப்பட்டு வரும் என்று சொல்கின்றனர். ஒருத்தர் சக்ராத் ஹால்ல இருக்கார், எழுதுறதுக்கான சூழ்நிலை இல்லை, எழுத பதிவு செய்வதற்கான எந்த சூழ்நிலையும் இல்லை, வாய்மொழியா அவர் சொல்லிட்டு போயிடுறார், என்னுடைய சொத்தை இந்த மதரசாவுக்காக வேண்டி நான் எழுதி வச்சிடுறேன், என்னுடைய சொத்தை பள்ளிவாசலுக்காக வேண்டி கொஞ்சத்தை கொடுத்துட்றேன், என்னுடைய சொத்தை நான் தர்காவுக்காகவோ ஹான்காவுக்காகவோ எதுக்காக கொடுத்துட்டு போறேன்னு வாய்மொழியாக சொன்னால் ஷரியத்தினுடைய நடைமுறையை பொறுத்தவரை அதுவும் வக்ஃப் சொத்தாகவே பார்க்கப்பட்டு வரும், பராமரிக்கப்பட்டு வரும். ஆனால் இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய எழுத்து பூர்வமாகத்தான் ஒரு சட்டத்தை பதிவு செய்கின்ற பொழுதுதான் அந்த சொத்து வக்ஃப் சொத்தாக பராமரிக்கப்படும் என்று சொன்னால், இது போன்ற வாய்மொழி சொத்துக்கள் கூட அவைகள் வக்ஃப் சொத்தாக பராமரிக்கப்படாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அடுத்ததான் இந்த வக்ஃப் சொத்துக்களை பொறுத்தவரையில் நிர்வகிக்கக்கூடிய உரிமை என்பது அது முழுக்க முழுக்க மாவட்ட ஆட்சியரிடமோ அல்லது அரசாங்கத்திடமோ அதை கொண்டு வந்து சேர்க்கப்படும் என்பதாக வக்ஃப் சட்டத்தை பற்றி அவர்கள் திருத்தி இருக்கின்றனர். வக்ஃப் சொத்தத்தை நிர்ணயிக்கக்கூடிய முறை என்பது இந்த வக்ஃப் சொத்துக்களை நிர்ணயிப்பதற்காக வேண்டியே ஷரியா கடுமையான முறையில் அந்த சட்டத்திட்டத்தை பின்பற்றி வருவதனால் உமையாக்களுடைய ஆட்சியின் காலத்திலேயே, அதாவது இஸ்லாத்தினுடைய முதல் நூற்றாண்டிலேயே அந்த வக்ஃப் போர்டை சரியாக நிர்ணயித்து இவை இவைகளை இவைகளை முழுமையாக பின்பற்றி வர வேண்டும் என்கின்ற நிபந்தனைகள் எல்லாம் ஷரியத்தினுடைய முறைப்படி அமைத்து அதைத்தான் வக்ஃப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து என்கின்ற அந்த சட்ட விதிமுறையின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றது. எனவே அது முஸ்லிம்களுடைய பயன்பாட்டிற்கு அல்லது பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு என்ன வகையிலெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், பராமரிக்கலாம் என்று ஷரியத் காட்டி விதிமுறைப்படி இருந்து வரக்கூடிய அந்த வக்ஃப் சொத்தை இவர்கள் அதை நிர்ணயிக்கக்கூடிய நிர்வாகத்திற்கு கூடிய உரிமை முழுக்க முழுக்க அரசாங்கத்தை சேரும் என்றிருந்தால் அவர்கள் நினைத்தால் எந்த சொத்துக்களையும் யாருக்கு வேணுமானாலும் தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு அபாயகரமான சூழல் இங்கே நிலவி வருகின்றது இவர்களுடைய சட்ட திருத்தத்தால். அதே போன்று அவர்கள் வக்ஃப் சொத்தை பொறுத்தவரையில் மீண்டும் யார் ஒருவர் வக்ஃப் செய்கின்றாரோ மறுபடியும் அவர்கள் அவர்கள் கலெக்டர் ஆபீஸிலே, மாவட்ட ஆட்சியரிடத்திலே அது வக்ஃப் சொத்தாக பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்கின்றனர். ஒரு சொத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அதை பதிவு செஞ்சுதான் இருக்கும். பதிவு செய்யப்பட்ட சொத்தில் இருந்து ஒரு பகுதியை தான் வக்ஃப் சொத்தாக மாற்ற முயலுகின்றார் சம்பந்தப்பட்ட நபர். ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஒரு சொத்தை எதற்காக திரும்பவும் மீண்டும் பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வி இங்கே நிலவ வருகின்றது.
அதே போன்று எந்தெல்லாம் வக்ஃப் வாரியத்தினுடைய பிற சமயத்தின் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு அபாயகரமான சூழ்நிலையை சொல்கின்றது. வக்ஃப் போர்டுல பிற சமயத்தை சேர்ந்த உறுப்பினர்களை, நபர்களை உறுப்பினர்களாக நியமிக்க வேண்டும் என்று சொல்கின்றது. எந்த கோயில்களையும் பிற சமயத்தை சேர்ந்தவர்கள் உறுப்பினர்களாக இல்லை. அந்த கோயில்களுடைய சொத்துக்களை பராமரிப்பதற்கு பிற சமயத்தை சேர்ந்தவர்கள் உறுப்பினர்களாக இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது, அல்லது கோயில் திருவிழாக்கள், வடமாநிலங்களில் நடைபெறுகின்ற கோயில் திருவிழாக்களில் முஸ்லிம்கள் கடையே வைக்கக்கூடாது என்கின்ற சூழலில் நீங்கள் எப்படி ஒரு வக்ஃப் போர்டுக்கு கீழ் பிற சமய நண்பர்களை உறுப்பினர்களாக ஆக்க முடியும் என்று சொல்கின்றீர்கள் என்கின்ற கேள்வியும் எழுகின்றது. அதனால் அதைத்தான் நீலகிரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி ஒன்றை எழுப்பினார். இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான கல்லூரிகளில் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான கல்லூரிகளில் முஸ்லிம்கள் ஆசிரியர்களாக நியமிக்கப்படக்கூடாது என்கின்ற ஒரு சூழலை நீங்கள் கடைபிடித்து வருகின்ற பொழுது எப்படி வக்ஃப் போர்டில் பிற சமயத்தவர்களை உறுப்பினர்களாக நீங்கள் ஆக்க முயலுகின்றீர்கள் என்ற கேள்வியும் அவர் எழுப்பியிருக்கின்றார். எனவே இந்த வக்ஃப் சொத்து என்பது, இந்த திருத்த சட்டம் என்பது முழுக்க முழுக்க இது ஒரு திருட்டு சட்டமாகத்தான் ஒன்றிய அரசு நிறைவேற்றி இருக்கின்றது. சுமார் ஒன்றரை லட்சம் கோடிக்கும் அதிகமான சொத்துக்கள் இன்றளவில் இருக்கின்றது. நாளுக்கு நாள் வக்ஃபுனுடைய சொத்துக்கள் அதிகமாகிக் கொண்டேதான் போகின்றது. அப்படி என்றால் வக்ஃப் சொத்துக்களில் முறைகேடு இருக்கத்தானே செய்கின்றது என்று ஒன்றிய அரசு சொல்கின்றது. வக்ஃப் சொத்து வக்ஃப் போர்டு முறைகேடு செய்கின்றது என்று சொன்னால் அரசு முறையீடு முறைகேடு செய்கின்றது என்று பொருள். நாளுக்கு நாள் சொத்து மதிப்பு கூடத்தான் செய்யும். அதே போன்று நாளுக்கு நாள் வக்ஃப் செய்யக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கூடத்தான் செய்யும். இதன் அடிப்படையில் தான் வக்ஃபுனுடைய சொத்தினுடைய மதிப்பு கூடுகின்றதே ஒழிய அபகரிப்பதனால், முறைகேடு செய்வதனால் வக்ஃப் சொத்துக்கள் அதிகரிக்கவில்லை. ஆனால் வக்ஃப் சொத்துக்கள் அதிகரிப்பதே முறைகேடுக்கு காரணமாக இருக்கின்றது என்று சொல்லி அதனால் தான் நாங்கள் திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதாக சொல்கின்ற வக்ஃப் போர்டு முறைகேடு செய்கின்றது என்று சொன்னால் அரசாங்கம் முறைகேடு செய்கின்றது என்று பொருள். ஏனெனில் வக்ஃப் போர்டு என்பது அரசனுடைய கட்டுப்பாட்டிற்குள் தான் இயங்கி வருகின்றது. அதே போன்று நம்மளுடைய ஷரியத்தை பொறுத்தவரையில், வக்ஃப் போர்டை பொறுத்தவரையில் யாராவது அப்படி முறைகேடாக அபகரிப்பு செய்தால், பொது சொத்தில் வக்ஃப் செய்யப்பட்ட சொத்தில் முறைகேடாக அபகரிப்பு செய்தால் கடுங்காவல் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நம்மளுடைய ஷரியத் சொல்கின்றது.
எந்த ஜாமீனும் இல்லாமல் கடுங்காவல் தண்டனை கொடுக்க வேண்டும் என்று ஷரியத் சொல்கின்றது. ஆனால் இவர்களுடைய திருத்தச் சட்டத்தில் முறைகேடு செய்த நபர்களுக்கு கடுங்காவல் தண்டனை கிடையாது, அவர்களுக்கும் ஜாமீன் கொடுக்கப்படும் என்பதாக சொல்கின்றது. முழுக்க முழுக்க இதனுடைய அதிகாரம் அந்தந்த மாவட்ட கலெக்டரிடம் இருக்கின்றது என்று சொல்கின்றது. அப்படி ஒரு மாவட்ட கலெக்டரிடம் இருந்தால் என்ன அதன் மூலமாக விபரீதம் ஏற்படும் என்றால், அந்த கலெக்டர் நினைத்தால் ஒரு சொத்தை, வக்ஃப் சொத்தை, இது வக்ஃப் சொத்து இல்லை என்று சொல்ல முடியும். அதே போன்று அந்த வக்ஃப் சொத்தை யாருக்கு வேணாலும் எப்படி வேண்டுமானாலும் தானம் செய்து விட்டு போக முடியும். இது இறந்து விட்டு போன ஒரு ஆன்மாவினுடைய அந்த நீயத்தையே எண்ணத்தையே கேள்விக்குறியாக்குகின்ற ஒரு செயல். அதே போன்று வக்ஃப் சொத்தை பொறுத்தவரையில் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் என்பது இது முறைப்படுத்தப்பட வேண்டும், இது முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். எது எது வக்ஃப் சொத்து வக்ஃப் சொத்தாக இருக்கின்றது, எதெல்லாம் வக்ஃப் சொத்தாக இல்லை என்பது தெரிய வரவில்லை என்கின்ற ஒரு குற்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்துத்தான் இந்த நாங்கள் நடைமுறை சட்டத்தை, திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று சொல்கின்றது. இவர்களுடைய முந்தைய ஆட்சி காலத்தில் இவர்களுடைய முந்தைய ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை வக்ஃப் போர்டு திருத்த சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்தில் எதுவெல்லாம் நாட்டில் வக்ஃப் சொத்தாக இருக்கின்றதோ அதையெல்லாம் டிஜிட்டலைஸ் செய்து கணினிமயமாக்கி சிறுபான்மை வாரியத்தினுடைய தலைவராக இருந்த முக்தார் அப்பாஸ் நக்வி என்பவர் இது அனைத்துமே நாட்டில் உள்ள அனைத்து சொத்துக்களுமே வக்ஃப் சொத்துக்களுமே கணினிமயமாக்கப்பட்டு விட்டது என்கின்ற செய்தியை நாடாளுமன்றத்தில் அறிக்கையாக தாக்கல் செய்திருக்கின்றார். எனவே இன்றளவும் ஒரு சொத்தை நாம் புதிதாக வாங்குகின்றோம் என்றால் கம்ப்யூட்டரில் தட்டினால் இது வக்ஃப் சொத்தா இல்லையா என்கின்ற தகவல் நமக்கு வந்துவிடும். ஏற்கனவே கணினிமயமாக்கப்பட்டதை, ஏற்கனவே இதுதான் வக்ஃப் போர்டு வக்ஃப் சொத்தின் கீழ் வருகின்றது என்கின்ற ஒரு நிலத்தை எப்படி நீங்கள் புதிதாக நீங்கள் அதை திருத்தி நீங்கள் அதை நடைமுறை சட்டமாக வக்ஃப் சொத்தாக பராமரிக்கப் போகின்றீர்கள் என்கின்ற கருத்தும் நிலவி வருகின்றது. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு விதிமுறைகளின்படி ஏற்கனவே நீங்கள் இருந்த ஆட்சி காலத்தில் உள்ள ஒரு நபர் தான் அதை சென்டர் டிஜிட்டலைஸாக ஆக்கப்பட்டு விட்டது என்கின்ற தகவலை கொடுத்திருக்கின்ற பொழுது இனியும் எது வக்ஃபுடைய பயன்பாட்டில் வரவில்லை என்கின்ற சொல்லை சொல்ல முடியும். எனவே இவர்கள் வக்ஃப் திருத்த சட்டத்தின் மூலமாக முஸ்லிம்களுடைய சொத்தை, குறிப்பாக வக்ஃப் சொத்தை சட்டப்பூர்வமாக அபகரிக்கலாம் என்கின்ற அடிப்படையில் தான் இதை சட்ட திருத்தமாக கொண்டு வந்திருக்கின்றனர்.
இது போன்ற ஒரு கேவலமான ஒரு சட்டத்தை எந்த நாடும் சந்தித்திருக்கவில்லை. ஏராளமான நபர்கள் தங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்கு இருந்து என்னுடைய மனநிறை வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்றதன் அடிப்படையில் தான் முழுக்க முழுக்க இறைவனுக்காக அர்ப்பணிப்பு செய்துவிட்டு போன அந்த சட்டத்தை கேவலம் முஸ்லிம்கள் என்கின்ற பெயரில் முஸ்லிம்களுடைய விரோத போக்கை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இப்பேற்பட்ட திருத்த திருட்டுச் சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றி இருக்கின்றனர். அதனால நமக்கு என்ன, நம்ம அல்லாஹ் உண்டு ரசூல் உண்டு தொழுதுட்டு போயிடலாமே அப்படின்னா அப்படி இருக்க முடியாது. இதனுடைய பாதிப்பு என்னன்னா, இனி வரக்கூடிய தலைமுறைக்கு பள்ளிவாசல்கள் பள்ளிவாசல்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மதரசாக்கள் மதரசாக்களாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால், தர்காக்கள் தர்காக்களாக அது பராமரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அல்லது வக்ஃப் சொத்தின் பேரிலே நடைமுறையில் இருந்து வருகின்ற கல்லூரி நிலைய கல்வி நிலையங்கள் வக்ஃப் சொத்தாகவே தொடர வேண்டும் என்று சொன்னால், நாம் இதற்காக வேண்டி கண்டிப்பாக எதிர்வினை ஆற்றியே ஆக வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த பள்ளிவாசல்கள் நம் கைவிட்டு போய்விடும், இந்த பள்ளி மதரசாக்கள் நம்முடைய கையை விட்டு போய்விடும், சட்டப்பூர்வமாக கைவிட்டு போய்விடும். எனவேதான் இதனுடைய ஆபத்தை உணர்ந்து நாடெங்கிலும் ஏராளமான போராட்டங்களும் கண்டனங்களும் நடைபெற்று வருகின்றது. நம்முடைய பள்ளிவாசல்கள் தொழுமிடமாகவே, நம்முடைய மதரசாக்கள் ஓதுகூடமாகவே நடைமுறையில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம் தலைமுறைக்கு அதை அப்படியே விட்டு விட்டு போக வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த சட்டத்தை எதிர்த்து போராடித்தான் ஆக வேண்டும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளில் சொல்வதானால், மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகய்யிர் பியதிஹி. ஒரு அசம்பாவிதமான சூழலை நீங்கள் பார்த்தால், தவறான காரியம் நடைபெறுகின்றது என்று நீங்கள் உணர்ந்தால், உங்கள் கைகளால் நேரடியாக அதை தடுங்கள். ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிலிசானி, அப்படி உங்களால் முடியவில்லை, நேரடியாக சந்திக்க முடியவில்லை, போராட்ட களத்தில் இறங்க முடியவில்லை என்றால் ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிலிசானி, எப்படி நம்ம பலஸ்தீனுக்காக இங்கிருந்து துஆ செய்கிறோமோ அதே மாதிரி, அப்படியும் முடியவில்லை என்று சொன்னால் ஃபபி கல்வி, மனசாலாவது நீங்கள் நினைத்து பாருங்கள், இதில் மக்கள் விரோத போக்கு சட்டம் என்று என்பதை நாயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி இருக்கின்றார்கள். எனவே இதற்கு மேற்பட்டும் ஏற்கனவே ஒரு பாபர் மஸ்ஜிதை நாம் இழந்தது போல் இனி நாம் எந்த பள்ளிவாசலையும் இழக்கக்கூடாது என்கின்ற சிந்தனையும், நம் தலைமுறைக்கு பள்ளிவாசல்களை பள்ளிவாசல்களாக, மதரசாக்களை மதரசாக்களாக, நம்முடைய ஆன்மா என்ன சொல்லிவிட்டு போனதோ, நம் உறவினர்கள் எதற்காக வேண்டி வக்ஃப் செய்து விட்டு போனார்களோ அந்த வக்ஃபுடைய சொத்து, அந்த புனிதம் கெட்டு போகாமல் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்டத்தை எதிர்த்து நாம் களத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டும். அதன் அடிப்படையில் தான் நாடு முழுவதும் இப்படி கண்டன கூட்டங்கள் நடைபெற்று வருகின்றது. இப்பொழுது நம்முடைய தொழுகைக்கு பிறகு நம்முடைய பள்ளிவாசலிலும் நம்முடைய கண்டனத்தை எதிர்ப்பை தெரிவிக்கவிருக்கின்றோம். வருகின்ற பதிமூன்றாம் தேதி நாடு முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் பதிமூன்றாம் தேதி மாலை கண்டன கூட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் நடைபெற்று இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்றாம் தேதி நம்மளுடைய சென்னையில் எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது இன்ஷா அல்லாஹ். அந்த கூட்டத்தில் நாம் தவற தவறாமல் கலந்து கொண்டு நம்மளுடைய எதிர்ப்பினை பதிவு செய்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உதவியால் நாம் இந்த சட்டத்தை நிர்மூலமாக ஆக்க நம்மளால் ஆன முடிந்த முயற்சிகளை நாம் செய்ய வேண்டும். வல்லநாயன் அதற்கு கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.